40க்கும் 30க்கும் இடையிலே இருக்கிறோம், அவ்வளவுதானே ஆறுதல் சொல்லிக் கொண்டு புறப்பட்டேன் வேகமாய். பொதுக்கென்று விழுந்தேன். காரணம், தரையில் புதுமையா வழுவழு ஓடுகள். ஒரு வழியாய் வந்தேன், உங்களிடம் நின்றேன். எனது கவிதை இப்போதுதான் ஆரம்பம். பாட வந்த தலைப்பு புதுமை. அதில் நான் கொண்டேன் பெருமை. காரணம், புதுமை இந்த உலகம் தேடும் ஒரு அருமை. புதுமை இல்லாமல் மற்றமையெல்லாம் வெறுமை. மந்திரமையை தந்திரமாய் இந்த தமிழுக்கு தலைப்பாக்கிய விதமே புதுமை. காரணம், எங்கள் ராதாவின் தலைமை, அவர் தலைப்பும் தலைமை. அன்பான காதலர்கள் அனாதை இல்லம் இணைந்து ஆனந்தமாய் காதலர் தினத்தை கொண்டாடிய விதம் புதுமை. புதுமைக்குள் புகுந்தால் அடடா, அங்கே இரண்டு மை, ஒன்று நன்மை, இன்னொன்று தீமை. தீமை எதுவென்று தேடி பார்த்ததில் நன்மை பலவென்று நாம் கண்ட ஊடகம் நமது பணத்தையே அள்ளுவது தீமை. நன்மை பலவென்று நாம் கண்ட ஊடகம் நமது பணத்தையே அள்ளுவது தீமை. நாமே முன் சென்று நமது குழந்தையை கைபேசி பழக சொல்லுவது தீமை. புதுமை என கண்ட புதையல் மருந்துகள் பொன்னான உயிரை கொல்லுவது தீமை. புதுமை நாகரிகம் புகுந்து விளையாடி பொற்கால பண்பாட்டை தள்ளுவது தீமை. அள்ளுவதை, சொல்லுவதை, கொல்லுவதை, தள்ளுவதை இனம் கண்டு நாம் வெல்லுவதே புதுமை. எண்ணற்ற வகையில் இன்னும் புதுமைகள். கணக்கெழுதும் நோட்டு கணிப்பொறியானது. கணக்கெடுத்து நோய்களை கடிகாரம் சொல்லுது. அடுப்பு தந்த உணவு அழைத்தாலே வருகுது. இருக்கும் பொருள் அனைத்தும் இல்லத்திற்கு தேடுது. வெளி உலக செய்திகள் வீட்டிலேயே தெரியுது. அயல்நாட்டு உறவுருவம் அருகிலேயே தெரியுது. கைபேசி விளையாட்டு கை குழந்தை ஆடுது. பொய் பேசி குரல்கள் கைபேசியில் அழைக்குது. மாக்கோலம் மறைந்து பூக்கோலமானது. மடிசார் மாமியும் சுடிதார் அணியுது. வெயில் காலம் இங்கே வெள்ளமாய் பாயுது. மழைக்காலம் வெயில் மண்டையை பிளக்குது. மொத்தமாய் சொன்னால் ஊடகம் வந்தது, உறவுகள் பிரிந்தது, விடிகாலை மறைந்தது, வெயில் வந்து எழுப்புது. அக்கால குழந்தைக்கு மிதிவண்டி புதுமை, இக்கால மழலைக்கு வியர்வையே புதுமை. எக்காலமும் போற்றும் இருவரி குரல் போல முக்காலமும் நிலைக்கும் புதுமைகள் காணுவோம். நான் இப்படி சொல்லி என் கவிதையை முடிக்கிறேன்.
சிறுவன் ஒருவன் திறமாய் வளர்ந்து செவ்வாய் கிரகம் சென்றாலும், சிறுவன் ஒருவன் திறமாய் வளர்ந்து செவ்வாய் கிரகம் சென்றாலும், அடிமை வாழ்வும் சாதி மதமும் அகிலம் முழுதும் அழிந்தாலும், அடிமை வாழ்வும் சாதி மதமும் அகிலம் முழுதும் அழிந்தாலும், பாரதி கண்ட புதுமை பெண்கள் பலவாறாய் நிலை உயர்ந்தாலும், பாரதி கண்ட புதுமை பெண்கள் பலவாறாய் நிலை உயர்ந்தாலும், தாயின் அன்பும் தனியன் ஒழுங்கும் தரணியில் என்றும் புதுமைகளே. புதுமை மலரட்டும். நன்றி, வணக்கம்.